இந்த போட்டோல உள்ள கை இந்த குளியல் பொடி பயன்படுத்துறதுக்கு முன்னால என்னோட என்கேஜ்மெண்ட் அப்போ எடுத்தது. இப்போ ரிசல்ட்டை நீங்களே பாருங்களேன்.
இதாங்க உஷா ஆர்கானிக்ஸோட குளியல் பொடி. இதோட விலை வெறும் 150 ரூபாய் தான்.
குங்குமப்பூ, பாதாம், ரோஜா இதழ், செம்பருத்தி பூ, பச்சை பயிறு, வெட்டிவேறு, மைசூர் பருப்பு, வெந்தயம், ஆவாரம்பூ, ஆரஞ்சு தோல், குப்பை மேனி, வேப்பிலை, பூலாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, முருங்கைக்கீரை, கஸ்தூரி மஞ்சள், கடலைப்பருப்பு, பச்சை கற்பூரம், விரலி மஞ்சள், கசகசா, வசம்புன்னு மொத்தம் 21 பொருட்கள் சேர்த்து செய்கிறாங்க. Normal skin, dry skin, oily skin, sensitive skin நீங்கள் இதில் எந்த ஸ்கின் டைப் உள்ளவங்களா இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது சருமம் பொலிவு பெறறதுக்கு மட்டும் இல்லாமல் முகம் பளபளப்பாக இருக்க, கண் கருவளையம் நீங்க, சருமத்தின் கருமை நிறம் மாற, கரும்புள்ளி நீங்க, மங்கு மாற, முகப்பரு நீங்க, முகம் சிவப்பழகு பெற, முக சுருக்கம் மாற, வியர்வை துர்நாற்றம் இல்லாம நறுமணமா இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது.
இந்த குளியல் பொடி உங்களுக்கும் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு ஒரே ஒரு WhatsApp மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.